வணக்கம். Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனல் பற்றின முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பற்றி நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைச்சிக்க முடியும். எப்படின்னா, உங்களுடைய மனதை மாற்றி அமைப்பதன் மூலமா. இது ஜஸ்ட் சொல்றதுனால நடக்கிறது கிடையாது. அதுக்கு பின்னாடி நிறைய பயிற்சிகள், நிறைய அன்றாட தினசரி கடைபிடிக்கக்கூடிய சாதாரண வகையான பயிற்சிகள் ஒரு விழிப்புணர்வோடு செய்யும் பொழுது அந்த மாற்றங்களை உங்களுக்குள்ள ஏற்படுத்த முடியும். அது சும்மா சொல்றதுனாலேயோ அந்த பயிற்சி கொடுக்கறதுனாலேயோ அதை விழிப்புணர்வோடு அணுக முடியாது. அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செய்யும் பொழுது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் உங்களால் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். அப்படின்றதுக்காக தான் இந்த அறிவியல் ரீதியான, அதாவது எண்ணங்களையும் உடலையும் ஒருங்கிணைக்கிற பிரெயினை பற்றின விஷயங்களையும் அந்த உணர்வுகள் அதுக்கு சம்பந்தமான ஹார்மோன்கள் பற்றியும் அது உடல்ல என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுத்துது அப்படின்றத பத்தி நாம நிறைய பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல வந்து தைமோசின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் பத்தி பார்க்கலாம் வாங்க. இதுல ஷார்ட் வீடியோலே நல்ல ஒரு ஹை பில்டப்லாம் கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கு ஈக்குவலா இந்த வீடியோவும் இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. உள்ளே ஒரு இராணுவம் செயல்படுது. நீங்க ஒரு ஒரு புயல் காற்று மாதிரி இல்லை ஒரு தூசு நிறைந்த அதிகமான ஒரு அழுக்கு நிறைந்த ஒரு காற்று உங்க மேல வீசுது அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து இந்த இராணுவம் நம்ம உடலுக்குள்ள எச்சரிக்கையோட எல்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. அதற்கு இந்த இராணுவ படைக்கு தளபதியா செயல்படுறவர் தான், தலைவராக செயல்படுறவர் தான் தைமோசின். இந்த ஹார்மோன் பத்தி தான் பார்க்க போறோம். தைமோசின்னா என்ன? இது வந்து நம்மளோட செஸ்ட்ல தைமஸ் சுரப்பின்னு இருக்கு, அதுல இருந்து சுரக்கிற ஒரு ஹார்மோன். இது டி செல்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக செயல்படுது. டி செல்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஏற்கனவே ரெட் பிளட் செல் வந்து போன் மேரோல இருந்து எலும்புக்கு நடுவில் இருக்கிற அந்த மஜ்ஜை அதுல இருந்து உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தோம். அதே மாதிரியே தான் டபிள்யூபிசி உருவாகுது, white blood cells. So white blood cells அதில் வந்து சம் டைப்ஸ் இருக்கு, ஈஸ்னோஃபில், நியூட்ரோஃபில், பேசோஃபில், லிம்போசைட், மோனோசைட்னு சொல்லிட்டு. அதுல லிம்போசைட்ஸ் அந்த வகை தான் இந்த டி செல்ஸ் வந்து நோய் எதிர்ப்புக்குன்னே தனியாக செயல்படுற செல்களா செயல்படுது. இந்த செல்களுக்கு தான் தைமோசின் பயிற்சி கொடுக்குது. என்ன மாதிரியான பயிற்சிலாம் கொடுக்குதுன்றத அடுத்தது பார்ப்போம். பட் குழந்தை பருவ வயதுல இந்த செல்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஆக்டிவா இருக்கும். ஏன்னா இளம் பருவத்துல, குழந்தைகள் பருவத்துல வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கும். நம்ம ஒரு நடுத்தர வயதுக்கு முன்னாடி இருக்கிற பருவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இளமை பருவத்தில் சின்னதாக காயானா அதுவே ஈஸியாக சரி பண்ணிக்கிறதுக்கான காரணம் இந்த டி செல்ஸ் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்றது. எப்பயுமே வந்து பருவ வயதுகளில் வந்து காயங்கள் வந்து பெருசாக வந்து பாதிப்பை ஏற்படுத்துறது வந்து கொஞ்சம் கம்மியாகும். கம்பேர் டு முதிய வயதில், நடுத்தர வயதில் காட்டிலும் சிறு வயதில் காயங்கள் அதுவே தன்னால் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கு. காரணம் இந்த டி செல்ஸ் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுனால. ஸோ இந்த டி செல்ஸ் எங்கிருந்து உருவாகுது, அது என்ன வகையறாவை சார்ந்ததுன்றதை எல்லாம் பார்த்துட்டோம். இது என்ன ரோல் பண்ணுது அப்படின்னா, நம்மளுடைய இராணுவ படைகளில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படிநிலைகளாக வேலை செய்ய பார்த்துருக்கீங்களா? ஸோ இராணுவ தளவாளர்களை இதுக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸு உட்கட்டமைப்புக்கு உதவுற இராணுவம், பார்டர் லைனில், ஸோ அது ஒரு ரேஞ்ச் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அது அது தனித்தனியாக ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டு செய்கிற ஒரு இராணுவம் மாதிரி செயல்படுது. ஸோ அதில் வந்து cytotoxic T cells CD8 அப்படின்ற செல்கள் வந்து எதுக்கு செயல்படுதுன்னா, பாதிக்கப்பட்ட செல்கள் அல்லது கட்டி செல்களை அடையாளம் கண்டு கொள்றது தான் அதனோட வேலை. ஸோ இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி உடல்ல எங்கேயாவது கட்டி மாதிரி இருந்ததுன்னா அதை தேடி பிடிச்சி கொள்றது தான் டி செல்லோடைய cytotoxic T cell CD8 T cell அப்படின்னு ஒரு குரூப்பாக செயல்பட்டு அவங்க வந்து அதை பண்ணுறாங்க. அடுத்ததா உதவி டி செல்ஸ், ஹெல்பிங் டி செல்ஸ்னு CD4 D செல்ஸ்னு அறியப்படுது. இந்த டி செல்ஸ் வந்து பி செல்ஸ் மற்றும் சைட்டோடாக்சிக் டி செல்ஸ் போன்ற பிற நோய் எதிர்ப்பு செல்களை செயல்படுத்தும் கெமிக்கல் சிக்னல்ஸ் வந்து உருவாகுது. அதாவது CD8 T cells வந்து ஆக்டிவாக செயல்படுறதுக்கு CD4 செல்களை வந்து சிக்னலுக்கு அனுப்புது. ஸோ அவங்க வந்து தரமான ஒரு சம்பவத்தெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணுறதுக்கு உடலில் அங்கங்கே ஏதாவது தேவையில்லாத கட்டிலாம் இருக்குதுன்னா அதை வந்து கண்டுபிடிச்சி அதை அழிக்கிறதுக்காக, கட்டினா என்ன, அது தேவையில்லாத நம்ம உடலுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு உருவாக்கம், அதெல்லாம் வந்து அழிக்கிறதுக்காக CD4 T cells வந்து உத்தரவு சிக்னல் அனுப்புறதுனால இவங்க வந்து செயல்படுறாங்க. அடுத்ததா அதை பாருங்க, சிறப்பு படைகள் பாதிக்கப்பட்ட செல்கள் அல்லது கட்டி செல்களை அங்கீகரித்து நீக்குகின்றன. எதிரி இலக்குகளை அழிக்க நச்சு துகள்களால் பொருத்தப்பட்டுள்ளன. அதுக்கு சிக்னல் கொடுக்கறது தளபதிகள் பிற நோய் எதிர்ப்பு செல்களை செயல்படுத்த ரசாயன சமிஞ்சைகளை, கெமிக்கல் சிக்னல்ஸ் வந்து தாக்குதல்களை ஒருங்கிணைத்து மற்றும் துருப்புகளுக்கு ஆதரவை வழங்குகின்றன. ஸோ இது ஆல்மோஸ்ட் ஒரு இப்போ நடக்கிற சண்டைகள்லாம் வந்து வான் ஏவுகணை அது இதுன்னு போனால் கூட அதை வந்து கண்ட்ரோலிங் மேனேஜருக்கு அது ஒரு குரூப் செயல்படும்ல. ஸோ அந்த மாதிரி CD4 CD8.
ஸோ அடுத்ததா ஒழுங்குமுறை டி செல்கள், ட்ரெக்ஸ். இவங்க வந்து அமைதி காக்கும் படையினராக செயல்படுறாங்க. ஏன்னா எல்லாருமே கண்ணு முன்னு தெரியாம சுட்டுட்டே இருக்கும்போது கடைசியில கூட்டத்துல நம்மாலையும் சுட்டுருவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தன்னுடல் தன்னை தாக்குதல் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து தடுக்கிறதுக்காக ஒரு குரூப் வந்து அமைதியான முறையில கண்காணிக்கிற செல்களை தான் வந்து ஒழுங்குமுறை டி செல்கள் வந்து அது ஒரு குரூப்பா செயல்படுறாங்க. அடுத்தது குறிக்கோள்கள் தொற்றுகளை எதிர்த்து போராடுதல். அதாவது ஏதாவது ஒரு இடத்த திடீர்னு ஒரு கிளர்ச்சி உருவாகும், போராட்டம் உருவாகும், என்னத்துக்குன்னே தெரியாது, அது மாதிரி ஒரு போராட்டம் உருவாகி அந்த மாதிரி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துவாங்க இல்லைங்களா, நோய் கிருமிகளை வந்து உருவாக்குவாங்க இல்லைங்களா? ஸோ அதை வந்து கண்டுபிடிச்சி அவங்கள நீக்கி ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கிறதுக்காக இந்த செல்கள் வந்து ஒழுங்குபடுத்தும் செல்கள் வந்து உருவாகுது. அடுத்ததா கேன்சர் செல்களை கவனிக்கிறதுக்குன்னே ஒரு தனி கண்காணிப்பு குழு இருக்குது. ஸோ அவங்கள கண்டுபிடிச்சி தனிப்பட்ட முறையில் கேன்சர் செல் எங்கே உருவானாலும் ஓடி போய் ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணி கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்கள போட்டு தள்ளுறதுக்காக பயங்கரவாதத்தை எதிர்த்தல், புற்றுநோய் செல்களை அடையாளம் கண்டு அழித்தல், இதுக்கு வந்து தனியாக ஒரு கண்காணிப்பு குழு இராணுவ படை வந்து செயல்படுது. அடுத்ததா நோய் எதிர்ப்பு நிபுணத்துவம், நினைவு வச்சுக்கிட்டு அவங்க அதாவது ஒரு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்றேன்னா, கொரோனா வந்துருந்தது ஒரு டைமு. கொரோனா, நிறைய விதமான பன்றி காய்ச்சல், ஸ்வைன் ஃப்ளூ, அது இது நிறைய வருது இல்லைங்களா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் உள்ள வந்துச்சுன்னா அதில் பாதிக்கப்படும், ரொம்ப அவஸ்தைப்படுவோம், அதில் வந்து நிறைய உயிரிழப்புகள்லாம் கூட நம்ம கேள்விப்படுறோம், பார்த்துருக்கோம். பட் ஒன்ஸ் உள்ள வந்துச்சுன்னா திரும்ப அதே கொரோனா வந்ததுன்னா அது ரெசிஸ்டன்ட் உருவாக்கிக்கும். இவன் அன்னைக்கு வந்தான், அவனுக்குன்னு ஒரு கேடயத்தை உருவாக்கணும், அவனுக்குன்னு ஒரு ஆயுதத்தை உருவாக்கணும், அந்த ஆயுதத்தை அப்படியே பத்திரமா வச்சுக்கணும். திரும்ப வந்தானா அதே ஆயுதத்தை கப்னு போட்டு அமைக்க அவனை காலி பண்ணிடணும். ஸோ அதுக்குன்னு யாராவது ஒரு ஏற்கனவே நம்ம அந்நிய சக்திகள் நம்ம உடலுக்குள்ள வந்திருந்ததுன்னா மீண்டும் அது நம்ம வரும்போது, இப்போ அப்கோர்ஸ் கொரோனா இருக்கு, இந்தியாவில் கொரோனா இருந்தாலும் அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலை. ஏன்னா அதை தடுக்கக்கூடிய சக்தியை, ஆயுதத்தை, கேடயத்தை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் உருவாக்கி உள்ள வச்சுக்கிறது. அது ரிசப்டார்னு சொல்லுவாங்க, என்சிமேட்டிக் ஆக்ஷன் சொல்லுவாங்க. அது வந்தோடனே அப்படியே என்கல்ஃபிங் த பாக்டீரியான்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ். ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர்டா இருந்து அதை கண்டுபிடிச்சி அதை ஞாபகமா வச்சுக்கிட்டு செயல்படுத்துறதுக்கு, ஏற்கனவே நுண்ணறிவு சேகரிப்பில் விரைவான பதிலுக்கு குறிப்பிட்ட நோய் கிருமிகளை நினைவில் கொண்டு அதை வந்து செயல்படுத்துறதுக்குன்னு ஒரு குரூப் செயல்படுறாங்க. அது நோய் எதிர்ப்பு நினைவகம் அப்படின்னு ஒரு குரூப் செல்ஸ் செயல்படுறாங்க. அண்ட் ஃபைனலி தேசத்தை பாதுகாக்கும் டி செல்களின் முக்கியத்துவம். ஸோ ஒட்டுமொத்த உடல் தேசத்தை பாதுகாக்கிறதுக்காக நோய் எதிர்ப்பு செயல்பாடு டி செல்கள் தொற்றுகள் மற்றும் நோய்களுக்கு எதிராக பாதுகாக்கின்றன. குழப்பத்தை தடுத்தல், நோய் எதிர்ப்பு குறைபாடு மற்றும் ஆட்டோ இம்யூன் கோளாறுகள் வந்து தடுக்கிறதுக்காக ஒர்க் பண்றது தான் நம்மளுடைய டி செல்கள் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து யார் வந்து என்ன சொல்றது, ட்ரைனிங் கொடுக்கறது அப்படின்னா தைமோசின். தைமோசினோட ரோல் எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. எல்லா தலைவர்களும் ஒரு ரேஞ்சில் அவங்கவுங்க, காந்தி வந்து அகிம்சை வழியில ஒரு பெரும் கூட்டத்தை திரட்டி சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாரு. சுபாஷ் சந்திர போஸும் மக்கள்கிட்ட வந்து அவங்க ஜனங்களை வந்து உங்களுடைய ரத்தத்தை கொடுங்கள், நான் சுதந்திரத்தை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு கருத்தை முன்மொழிந்து மக்களை திரட்டி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஒரு இராணுவ படையை உருவாக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தளபதியா இருந்து எல்லா செல்களுக்கும் வந்து அந்த ஷார்ட் வீடியோ சொன்ன மாதிரி தான் 37.2 லட்சம் கோடி செல்கள் நம்ம உடல்ல வந்து வேலை செய்து அவங்களெல்லாம் வந்து காப்பாற்றணும்னா அதுக்கு தேவையான வந்து இராணுவ படை பாதுகாப்பு வேணும். ஸோ அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது தான் வந்து தைமோசின் செயல்படுது. தைமோசின் சரியாக வேலை செய்யும் பொழுது அதிக தைமோசின் குழந்தை பருவத்தில் தைமோசின் அதிகமாக இருக்கும். ஸோ அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தை பருவத்தில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஜாஸ்தி இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதை நீங்கள் வந்து ஏன்னா அதுக்கு தகுந்த இம்யூனி சிலருக்கெல்லாம் வந்து அவங்களோட ஜெனட்டிக்லேயே அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். நிறைய பாதுகாப்பு வந்து நீங்கள் தகுந்த மருத்துவ ஆலோசனையை எடுத்துக்கணும், ஹாஸ்பிட்டல் பார்த்துக்கணும். ஸோ விரைவாக குணமடைவதற்கு காரணம் குழந்தைகள் தைமோசின் அதிகமாக இருக்கிறதுனால தான். பெரியவர்களுக்கு சமநிலையில் இருந்தால் 100% பாதுகாப்பு கிடைக்கும். ஸோ அதை மெயின்டைன் பண்ணிக்கணும். தைமோசின் குறையும் பொழுது, இந்த தைமோசின் ஹார்மோன் குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா மன அழுத்தம் ஏற்படும். இது வந்து ஹார்மோன் சுரப்பை பாதிக்கிறது. மன அழுத்தத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த தைமோசின் ஹார்மோன் வந்து சுரக்கிறது வந்து கம்மியாகுதுன்னு சொல்ல வராங்க. ஸோ தூக்கமின்மை, தூக்க குறைவு வந்து சுரப்பை, இந்த தைமோசின் சுரப்பை பாதிக்குது அப்படின்றது தான். தவறான உணவு, அதாவது சரியான உணவு இல்லாதது சுரப்பை பாதிக்கிறது. நம்ம வந்து ஒரு சத்தான உணவுகள், சரிவிகித உணவுகள் இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னும் போது இது தைமோசின் ஹார்மோன் வந்து சுரக்கிறது கம்மியாகுது அப்படின்றத தான் பார்க்குறோம். ஸோ என்ன செய்யணும் அப்படின்னா சத்தான உணவு, நெல்லிக்காய், ஆரஞ்சு போன்ற விட்டமின் சி நிறைந்த உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கும் போது இம்யூனிட்டி வந்து ஜாஸ்தியாகும், தைமோசின் சுரப்பு வந்து கண்ட்ரோலில் கம்ஃபர்டபுளாக இருக்கும். போதுமான தூக்கத்தை நீங்கள் வந்து உடலுக்கு தேவையான ஓய்வை கொடுத்தாகணும். நண்பர்களுடன் நேரம் செலவிடுதல் வந்து ஒரு முக்கியமான ஒரு பல ஹார்மோனுக்கு வந்து அது வந்து உதவி புரியிற ஒரு விஷயம்தான். ஏன்னா அடுத்தது வர ஹார்மோன்ல வந்து அது முக்கியமான ரோல் வரும், நான் அதை அப்போ சொல்கிறேன். பட் பாசமுள்ள உறவுகளை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். நாம் வந்து இந்த ஸ்கூல் ஃபேர்வெல் டேலெல்லாம் வந்து டைரியில் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எழுதி வரும், நட்பு என்ற செடியை வளர்க்க வேண்டும் என்றால் பாசம் என்ற தண்ணீரை அவ்வப்போது ஊற்றிக்கொண்டால்தான் வளரும் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். நானே எழுதியிருக்கேன், அதுக்கு தான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பாசமான உறவுகளை மெயின்டைன் பண்றதை வந்து பக்கத்துல வச்சுக்கிறது வந்து நம்மளுடைய ஹார்மோன்ஸ் வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கும். ஏன்னா ஒரு துடிப்பு இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கும். அதனால ஸோ அண்ட் ஃபைனலி மன அமைதியை வந்து கடைப்பிடிக்கணும்னா அதுக்கு ஒரு சிறந்த ஒரு வழி என்னன்னா, தினசரி மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சேவை செய்யணும் அப்படின்றது தான். ஸோ அதுதான் மனநலத்துக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக மாஸ் கொடுக்கும். நம்ம எதுவுமே செய்யாம சுயநலத்துக்காக பார்த்துட்டு, இப்போ அஃப்கோர்ஸ் நான் இந்த மாதிரியான வீடியோக்கள் போடுறதுக்கு கூட என்னோட இன்டென்ஷன் வந்து பல பேர் வாழ்க்கையில ஒரு ஜொலிக்க வைக்கணும், அவங்களோட வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றணும், அவங்களுடைய வாழ்வியல் சூழலை வந்து மேம்படுத்தணும் அப்படி ஒரு இன்டென்ஷன்ல தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்டென்ஷன் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஸோ உங்களுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கலன்னா கூட நீங்கள் ஏதோ நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்கன்னும் போது ஒரு திருப்தி வருதுல்ல. ஸோ அதெல்லாம் தான் வந்து உங்களோட இம்யூனிட்டியை, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் அப்படின்றத அதில் சொல்ல வரேன். ஸோ உள்ளிருக்கும் இராணுவத்தை பலப்படுத்துங்க, சந்தோஷமா இருங்க. சந்தோஷம் தைமோசின் சக்தியை அதிகரிக்கும். மன அழுத்தம் குறைந்த மன அழுத்தமா அதிகமாக மன அழுத்தம் இருந்ததுன்னா தைமோசின் சுரப்பை வந்து மேம்படுத்தாது, குறைச்சிரும். அதனால மன அழுத்தத்தை குறைங்க, தைமோசின் சுரப்பை மேம்படுத்தும். தைமோசின் உங்கள் உடலை காக்கும். இதெல்லாம் நீங்க பண்ணிட்டீங்கன்னா அது உங்களை பார்த்துக்கும். ஸோ அதனால தைமோசின் ரகசிய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி டிஃபென்ஸ் ஹார்மோனா செயல்படுது. ஸோ தைமோசின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஒழுங்குபடுத்துது, டி செல்களின் முதிர்ச்சிக்கு உதவுகிறது. ஏன்னா எந்நேரமும் வந்து ஒரு ஃப்ரெஷ் ஸ்டூடெண்ட்டை வச்சுக்கிட்டே ப்ராக்டிஸ் பண்ணியிருந்ததுன்னா என்னைக்கு தான் ஒரு பாதுகாப்பு பார்டர்ல போய் அவங்களை நிறுத்த வைக்கிறது. ஸோ நீங்கள் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தைமோசின் சுரப்பை உங்களுடைய டி செல்ஸ், உங்களுடைய இராணுவ படையும் வந்து அவங்களும் ஒரு என்ன சொல்றது பழக்கப்பட்டவங்களா மாறிடுவாங்க. நீங்கள் அடிக்கடி வந்து நோயில மாட்டிக்கிட்டே பிரச்சனையில வந்து சிக்கிக்கிட்டே இருக்கிறீங்க, நோய் எதிர்ப்பு தன்மை வந்து இல்லை அப்படின்னும் போது புதுசாக வளரணும், திரும்ப ட்ரைனிங் கொடுக்கணும். அந்த மாதிரி இப்போ திரும்ப திரும்ப ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள திரும்ப எதனா நோய், ஸோ அந்த மாதிரி குழப்பத்துக்கு போகாம இருக்கிறதுனா நீங்கள் இதை கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் தொடர்ந்து இதை நீங்கள் உங்களோட லைஃப் ஸ்டைல் ஹேபிட்டை வந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களோட டி செல்கள் வந்து மெச்சூரிட்டி லெவல் அதிகரிக்கும். ஸோ அது வந்து உங்களை ஸ்மார்ட்டாக வந்து மூவ் பண்ணும், தேவையான நேரத்தில் உங்களுக்கு சூப்பராக உதவும் அப்படின்றத தான் சொல்ல வருது. ஸோ நோய் தொற்றுகளிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. முக்கியமான மூன்று குறிப்புகள் என்னன்னா, தைமோசின் உடல் இராணுவத்தின் தலைவன். சத்தான உணவு, தூக்கம், மன அமைதியை வந்து கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பாதுகாப்பு உடலை மீட்டெடுக்க உதவும். அடுத்த வீடியோவில் வேற ஒரு ஹார்மோனோட சந்திப்போம். நன்றி. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது எனக்கு ஒரு சின்ன ஹோப் கொடுக்கும். ஸோ எனக்கும் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு தைமோசின் இராணுவ செல்களை வந்து பாதுகாப்பு நடவடிக்கையில் வந்து எனக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல வீடியோ போகிறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால உங்களோட சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.